சில சகோதரர்கள் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரை அடைத்து வைத்த முழு உலகத்துடைய ஆட்சி கொடுக்கப்பட்ட துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மெசிடோனிய மன்னன் The Great Alexander உம் ஒருவர்தான் என்று வாதாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. இந்த பதிவுல துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார், மெசிடோனிய மன்னன் The Great Alexander யார், இருவருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பல வித்தியாசங்களை பற்றி தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சில சகோதரர்கள் உலகத்துடைய ஆட்சி கொடுக்கப்பட்ட துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மெசிடோனிய மன்னன் The Great Alexander உம் ஒருவர்தான் என்று வாதாடுகிறார்கள். ஆனால் இது முற்றிலும் தவறான கருத்து. இந்த இருவருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய பல வித்தியாசங்களை பற்றி தெளிவாக பார்ப்போம். முதலாவது, இருவருடைய பேரை எடுத்துக்கொண்டால் மெசிடோனிய மன்னனுடைய பேர் மூன்றாவது அலெக்சாண்டர். இவர் இரண்டாவது பிலிப்புடைய மகனாக இருந்தவர். எபிருசின் ஒலிம்பியாஸ் என்பது The Great அலெக்சாண்டருடைய தாய். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரை பார்க்கும் பொழுது இவர்களுடைய பேருடைய விடயத்திலே நான்கு கருத்துக்கள் வருகின்றன. துல்கர்னைன் என்பது இவர்களுடைய பேர் கிடையாது. துல்கர்னைன் என்றால் இரண்டு கொம்புடையவர் என்று கருத்து. இது இவர்களுடைய சிறப்பு பேர். இந்த பேர் வந்ததற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இதிலே சிறந்த கருத்து என்னவென்றால் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்களுடைய கருத்து, இவர்கள் உலகத்துடைய கிழக்கு பகுதிக்கும் மேற்கு பகுதிக்கும் சென்றார்கள், முழு உலகத்தையும் சுற்றி வந்தார்கள். இவர்களுடைய இந்த உலகளாவிய பிரயாணத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா கஹ்ஃப் அத்தியாயம் பதினெட்டு வசனம் எண்பத்தி மூன்றிலிருந்து தெளிவாக கூறுகிறான். இவர்கள் உலகத்துடைய கிழக்கு பகுதிக்கும் மேற்கு பகுதிக்கும் சென்றார்கள். எனவே இந்த இரண்டு இடங்களுக்கு சென்றதின் காரணமாக இவர்களுக்கு இரண்டு கொம்புடையவர் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுடைய முழு விவரத்தை இன்ஷா அல்லாஹ் தெளிவாக இன்னொரு பதிவிலே பேசுகிறேன். இவர்களுடைய பேருடைய விடயத்தை பார்க்கும் பொழுது முதலாவது கருத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இவர்களுடைய பேர் அப்துல்லா. இரண்டாவது கருத்து இமாம் வஹ்ப் இப்னு முனப்பிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இவர்களுடைய பேர் இஸ்கந்தர். மூன்றாவது கருத்து முஹம்மத் பின் அலி பின் ஹுசைன் அவர்கள் சொல்றாங்க, இவர்களுடைய பேர் ஐயாஷ். நான்காவது கருத்து அபூபக்ர் இப்னு அபி ஹைசமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இவர்களுடைய பேர் சஅப் இப்னு ஜாசிர் பின் குல்முஸ் என்பதாக. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தும் ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேர் அப்துல்லாவாகத்தான் இருந்தது என்று குறிப்பிடுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இவர்களுடைய பேர் ஒரு இஸ்லாமிய பேராக இருந்தது. எனவே பேரை பார்க்கும் பொழுது துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேர் இஸ்லாமிய பேராக இருந்தது, மெசிடோனிய மன்னனுடைய பேர் கிரேக்க பேராக இருந்தது. பேரிலே வித்தியாசங்கள் இருக்கின்றன. இரண்டாவது, இந்த இருவருடைய மார்க்கம், மதம் என்னவென்று பார்த்தால் மாவீரன் அலெக்சாண்டர் பண்டைய காலத்து கிரேக்க சமயத்தை பின்பற்றியவர். அந்த கிரேக்க சமயத்துக்காக வேண்டி பாடுபட்டவர் தான் இந்த மெசிடோனிய மன்னன் மாவீரன் அலெக்சாண்டர். ஆனால் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவர். இமாம் அஹ்மத் பின் ஜாஃபர் கூறுறாங்க, ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கான அலா மில்லத்தி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்திலே இருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கம் இஸ்லாம், எனவே இவரும் முஸ்லிமாக இருந்தார் என்பதாக அஹ்மத் இப்னு ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, கான துல்கர்னைனி மினல் அரப், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரபியராக இருந்தார்கள். கண்ணியமானவர்களை, மாவீரன் அலெக்சாண்டர் கிரேக்கத்தை சேர்ந்தவராக இருந்தால் ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரபியராக இருந்தார். இதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கான அபுதன் சாலிஹன் அமர கௌமஹு பித்தக்வல்லாஹ், ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த ஒரு அடியானாக இருந்தார்கள். தன்னுடைய கூட்டத்தாருக்கு அல்லாஹுவை பயப்படும்படி ஏவி கொண்டிருந்தார் என்பதாகவும் சொல்றாங்க. இமாம் அஸ்ரூகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஸ்லம அலா யதி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கரத்தின் மூலமாக இஸ்லாத்திற்கு வந்தவர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டியதற்கு பிறகு இவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவருடன் சேர்ந்து காபாவை தவாஃப் செய்ததாகவும் இமாம் அஸ்ரூகி ரஹ்மத்துல்லாஹி அலை அஹ்பாரு மக்கா என்ற கிதாபிலே குறிப்பிட்டாங்க. ஆக கண்ணியமானவர்களே, மதத்தை எடுத்து பார்க்கும் பொழுது மெசிடோனிய மன்னன் மாவீரன் அலெக்சாண்டர் கிரேக்க மதத்தை சேர்ந்தவர். ஆனால் ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை சேர்ந்தவராக இருந்திருக்கிறார். இருவருக்கும் மத்தியிலே வித்தியாசங்கள் இதிலும் இருக்கின்றன. மூன்றாவது வித்தியாசம், இந்த இருவரும் எப்பொழுது உலகத்திலே வாழ்ந்தார்கள்? மெசிடோனிய மன்னன் The Great Alexander எடுத்துக்கொண்டால் கிறிஸ்துக்கு முன் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது வருடம் மெசிடோனியாவுடைய தலைநகரம் பெல்லாவிலே பிறக்கிறார். கிமு முன்னூத்தி இருபத்தி மூணு பாபிலோன்ல அவருடைய இறப்பும் ஏற்படுது. உலகத்தில் முப்பத்தி ரெண்டு வருஷம் தான் மாவீரன் அலெக்சாண்டர் வாழ்ந்திருக்கிறார். இந்த முப்பத்தி ரெண்டு வருஷங்கள்ல மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உலகத்திலே நிறுவியிருக்கிறார். இந்தியா வரை இவருடைய சாம்ராஜ்யம் பரந்து விரிந்து காணப்பட்டது. தனது தந்தை இரண்டாவது பிலிப்புக்கு பிறகு கிமு முன்னூத்தி முப்பத்தி ஆறாவது வருடம் தனது இருபதாவது வயதில் அரியணை ஏறுகிறார். இவர் தன்னுடைய முப்பதாவது வயதுல வரலாற்றில் பேசப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பேரரசு உருவாக்குறாரு. இந்த பேரரசு கிரேக்கத்திலிருந்து வடமேற்கு இந்தியா வரை பரவி விரிந்து காணப்பட்டது. ஆனால் இவர் முழு உலகத்தை மாற்றி செய்யல. தன்னுடைய முப்பத்தி இரண்டாவது வயதில் இவர் மரணம் அடைகிறாரு. துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுது வாழ்ந்தார்கள் என்று பார்த்தால் அல்லாமா அபுல் ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆஷஃபி ஜமனி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் தான் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தார்கள். வமாத்த ஃபி தாலிக ஜமான், அந்த காலத்திலேயே இவர்கள் மரணமடைந்தார்கள் என்பதாக சொல்றாங்க. இதுதான் சரியான கருத்து என்பதாக அதிகமான மார்க்கறிஞர்கள் கூறுறாங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்ன துல்கர்னைன் லக்கிய இப்ராஹிம் பி மக்கா, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்காவிலே வைத்து சந்தித்தார்கள். ஃபஸல்லம் அலைஹி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாம் சொன்னார்கள். ஃபஸாஃபஹு, அவர்களோடு முசாஃபஹா கையிலாக செய்திருக்கிறார்கள். வஅத்தனகஹு, கட்டி தழுவியும் இருக்கிறார்கள். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்களுடைய காலத்தில் தான் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சவுதி அரேபியாவுடைய மிக முக்கியமான இமாம் ஷேக் சாலிஹ் உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய ஃபதாவா நூரின் அல தர்பி என்ற கிதாபிலே குறிப்பிடுறாங்க, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் தான் வாழ்ந்தார்கள். வத்தாஃப மஅஹு பில் பைத், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து கஅபாவையும் தவாஃப் செய்தார்கள் என்பதாக கூறுறாங்க. இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல் பிதாயா வன்னிஹாயாவுல சொல்றாங்க, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீதமான ஒரு அரசராக இருந்தார்கள். ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மாவீரன் அலெக்சாண்டர், இவருக்கு அரபியில அல் இஸ்கந்தர் அல் யூனானி என்று சொல்வார்கள். இந்த மெசிடோனிய மன்னன் மாவீரன் அலெக்சாண்டர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள். ஆனால் ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கும் இடைப்பட்ட வருடங்கள் இரண்டாயிரம் வருடங்களை விட அதிகமாக இருந்தது. எனவே இவர் வேறு, துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் வேறு என்பதாக ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் மாவீரன் அலெக்சாண்டர் தன்னுடைய பல கலைகளை கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டோட்டிலிடத்திலே கற்றுக்கொண்டதாகவும் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, கான அரிஸ்து கப்ல ஈசா பி நஹ்வி ஸலாஸ்மிஅத்தி சனா, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே பிறப்பதற்கு முன்னூறு வருடங்களுக்கு முன்னால் அரிஸ்டோட்டில் உலகத்திலே வாழ்ந்தார். இவர் கான வசீரன் லில் இஸ்கந்தர் அல் மக்தூமி, இந்த மாவீரன் அலெக்சாண்டருடைய ஒரு அமைச்சராக அரிஸ்டோட்டில் இருந்தார் என்பதாக ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அருமையானவர்களே, அரிஸ்டோட்டில் யாரு? கிரேக்க தத்துவ ஞானி. அவர் கிரேக்க சமயத்தை சேர்ந்தவர். எனவே இந்த கருத்துக்களை வைத்து பார்க்கும் பொழுதும் ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மாவீரன் அலெக்சாண்டருக்கும் மத்தியிலே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் வித்தியாசங்கள் இருக்கின்றன.
இப்படி இருக்க இருவரும் எப்படி ஒருவராக இருக்க முடியும் கண்ணியமானவர்களே? அடுத்தது இவர்கள் இருவருடைய ஆட்சியை பற்றி பார்க்கும் பொழுது மெசிடோனிய மன்னன் மாவீரன் அலெக்சாண்டருடைய ஆட்சியை பற்றி பார்த்தால் நான் ஏற்கனவே சொன்ன பிரகாரம் தன்னுடைய முப்பதாவது வயதில் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவினார். கிரேக்கத்திலிருந்து வடமேற்கு இந்தியா வரை இவருடைய ஆட்சி பரவி விரிந்து காணப்பட்டது. ஆனால் முழு உலகத்தையும் இவர் ஆட்சி செய்யவில்லை. துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சியை பற்றி பார்க்கும் பொழுது அல்லாமா முஜாஹித் இப்னு ஜபர் அல் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாரீஹு தபரியிலே குறிப்பிடுறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்துடைய ஆட்சியை நான்கு பேருக்கு கொடுத்திருந்தான். முஃமினானி காஃபிரான், இருவர் முஃமின்கள் இறை விசுவாசிகள், இருவர் நிராகரிப்பாளர்களாக இருந்தார்கள். அந்த முஃமின்கள் யார்? ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். அந்த இரண்டு காஃபிர்கள் யார்? நும்ரூதும் புக்த நசரும். ஆகவே இந்த நான்கு பேர் மட்டும்தான் முழு உலகத்தை ஆட்சி செய்தார்கள். அதிலே ஒருத்தர் தான் ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரமாண்டமான ஆட்சியை பற்றி சூரா கஹ்ஃப் அத்தியாயம் பதினெட்டு வசனம் எண்பத்தி நான்கிலே தெளிவாக கூறுகிறான். இன்னா மக்கன்னா லஹு ஃபில் அர்த், பூமியிலே நாங்கள் அவருக்கு இடமளித்திருந்தோம். அப்படி என்றால் முழு உலகத்துடைய ஆட்சியை நாங்கள் துல்கர்னைனுக்கு கொடுத்திருந்தோம். வ ஆதைனாஹு மின் குல்லி ஷைஇன் சபபா, எல்லா விடயத்திலும் அவர் பிரயோஜனம் பெறக்கூடிய ஒரு விடயத்தையும் நாங்கள் கொடுத்திருந்தோம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்துக்கு கீழால சில உலமாக்கள் கூறுறாங்க, மார்க்க அறிஞர்களுடைய தஃப்சீர் வருது என்னண்டா, ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏதாவது ஒரு கூட்டத்தாரிடத்திலே சென்று விட்டால் அவர்கள் பேசக்கூடிய பாஷையை அவசரமாக கற்றுக்கொள்வார்கள். அந்த இடத்தில் வைத்தே அவர்கள் பேசக்கூடிய பாஷையை கேட்டு அந்த பாஷையிலே பதிலளிப்பார்கள். இந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நாலேஜை ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான் என்பதாக குர்ஆன் விரிவுரையாளர்கள் கூறுகிறார்கள். ஆகவே குர்ஆனுடைய ஆயத்துகளை வைத்து பார்க்கும் பொழுதும் முழு உலகத்துடைய ஆட்சியை அல்லாஹ் ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அடுத்து இந்த இருவரும் எங்கு மரணித்தார்கள் என்று பார்த்தால் மாவீரன் அலெக்சாண்டர் பாபிலோன் என்ற ஊரிலே மரணித்தார். இதே போல ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கு மரணித்தார்கள் என்ற விடயத்தில் அல்லாமா ஹமதானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய சிஃபத்து ஜசீரத்தில் அரப் என்ற கிதாபிலே கூறுறாங்க, ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கபர் சவுதி அரேபியாவுடைய அபுஹா என்ற ஊரில் தான் இருக்கிறது. அந்த அபுஹா என்பது சவுதி அரேபியாவுடைய அசீர் என்ற மாகாணத்துடைய தலைநகராக இருக்கிறது. இந்த அபுஹாவில் தான் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கபர் மன்னரை இருப்பதாக கூறுகிறார்கள். ஆகவே இந்த விடயத்திலும் இருவருக்கும் மத்தியிலே வித்தியாசம் இருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த வித்தியாசங்களை வைத்து பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் என்பவர் வேறு, மெசிடோனிய அரசன் மூன்றாவது மாவீரன் அலெக்சாண்டர் என்பவர் வேறு.
இருவருக்கும் மத்தியிலே பல வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஆகவே ஹதரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரை வெளியே வடவிடாமல் அந்த தடுப்பிலே அடைத்து வைத்தவர். இதை பற்றியும் நான் பல பதிவுகளில் பேசியிருக்கிறேன். இந்த பதிவுகளுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், மேலே ஐ பட்டன், எண்ட் ஸ்கிரீனில் தருகிறேன். செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆகவே இதுதான் இருவருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்கத்தை தெளிவாக விளங்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.